அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நம்ம தொடர்ச்சியாக இந்த வேத பாட வகுப்பில் எபேசியருடைய நிருபங்களை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு அதிகாரத்திலும் ஒவ்வொரு வசனத்திலையும் கடந்த வருஷங்களாக அந்த எபேசியர் நிருபத்தை நாம் படித்தோம். இப்பொழுது நாம் ஒவ்வொரு அதிகாரத்தில் உள்ள திறவுகோல் வசனத்தை கடந்த நாளில் உங்களுக்கு சொன்னேன். முதல் அதிகாரம், அந்த அதிகாரத்தினுடைய திறவுகோல் வசனம், நாம் தேவனுடைய தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டமும் அல்லது அவருடைய சுதந்திரமாய் இருக்கிறோம் என்பதை அந்த முதல் அதிகாரம் நமக்கு அது இந்த முதல் அதிகாரத்தின் வசனம், திறவுகோல் வசனம், நாம் தேவனுடைய சுதந்திரம் அல்லது தேவன் தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டம், அது சுதந்திரம், தேவனுடைய சுதந்திரம் என்பதை இந்த முதல் அதிகாரம் நமக்கு பிரதிபலிக்கிறது, வெளிப்படுது. நாம் தேவனுடைய சுதந்திரம். எல்லாரும் ஆண்டவருக்கு சுதந்திரம் செலுத்துவோமா? அல்லேலூயா. நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக தேவன் அற்றவர்களாய், தேவனுக்கு தூரமானவர்களாய், தேவனுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லாதவர்களாய் இருந்தோம். இப்போது அந்த முதல் அதிகாரம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டம், தேவனுடைய சுதந்திரம், சுதந்திரம். நமக்கும் தேவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாமல் வாழ்ந்தோம். இந்த எபேசியருடைய முதல் அதிகாரம் முழுவதும் அது நீங்கள் தேவன் அற்றவர்கள் அல்ல, தேவனுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லாதவர்கள் அல்ல, நீங்கள் தேவனுடைய சுதந்திரர்கள். ஒரு காலத்தில் தேவனுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லை, தேவன் அற்றவர்களாய் தூரமாய் கடந்தோம்.
அப்ப தேவனுடைய சுதந்திரம் என்பதை இந்த முதல் அதிகாரம் நமக்கு படிப்பிக்குது, நமக்கு சொல்லித் தருகிறது, அது நமக்கு வெளிப்படுத்துகிறது என்பதை கடந்த காலத்திலே நான் உங்களுக்கு வேத பாடமாக அறிவித்தேன். அதை மீண்டும் நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு நினைப்பூட்டும்படியாக, ஞாபகப்படுத்தும்படியாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒரு அலையில செலுத்துவோமா? புரியுதா? புரியுதா? விளங்குதா? அப்ப அந்த எபேசியருடைய முதல் அதிகாரம் அதனுடைய திறவுகோல், அதன் முக்கிய அந்த தலைப்பு என்னவென்றால், நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டம் அல்லது தேவனுடைய சுதந்திரம் என்பதை அந்த முதல் அதிகாரம் நமக்கு வெளிப்படுத்துகிறது.
சுதந்திரம்.
எபேசியருடைய முதல் அதிகாரம் அல்ல. ஆமென்.
ஆமென்.
சோத்திர. அது எபேசியர் 1:12 அந்த திறவுகோல் வசனமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்று நான் கடந்த நாள்களில் நாம வாசித்தோம், அதை சொன்னேன். ஆனாலும் நினைப்பூட்டுகிறேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
வாசிப்போமே.
தமது சித்தத்தின் ஆலோசனைக்கு தக்கதாக எல்லாவற்றையும் நடப்பிக்கிற அவருடைய தீர்மானத்தின்படியே நாங்கள் முன் குறிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் அவருடைய சுதந்திரமாகும்படி தெரிந்து கொள்ளப்பட்டோம்.
தமது சித்தத்தின் ஆலோசனைக்கு தக்கதாக
அப்ப நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டம் அல்லது தேவனுடைய சுதந்திரம் என்பது அந்த முதல் அதிகாரம் நமக்கு படிப்பிக்குது, நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப நாமெல்லாம் புறஜாதிகள். இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக நாம கிறிஸ்தவர்களாக இருந்தால் நமக்கும் தேவனுக்கும் தொடர்பு இல்லாமல், சம்பந்தம் இல்லாமல் அந்நியராய் புறஜாதிகளாய் இருந்தோம். அப்படி இருந்த நம்மை ஆண்டவர் அவருடைய தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டமாகவும் அவருடைய சுதந்திரமாகவும் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார், நம்ம வைத்திருக்கிறார் என்பதை இந்த முதல் அதிகாரம் நமக்கு படிப்பிக்குது, நமக்கு சொல்லித் தருகிறது என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இதை நான் கடந்த நாட்களிலே இந்த பாடம் நடத்தியிருக்கேன். அதனால இதே திரும்ப திரும்ப ஒரு பாடத்தை நடத்த முடியாது. சோத்திரம். அல்லேலூயா. அதை நினைப்படுகிறேன். தலைப்பு செய்தி அப்படின்னு நியூஸ் சொல்லிட்டு மறுபடியும் மீண்டும் ஒரு தலைப்பு செய்தி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, செய்தி, அது ஒரு தலைப்பு செய்தி. பிரைஸ் the Lord. அல்லேலூயா. இரண்டாவது அதிகாரம் சோத்திர எதை நமக்கு படிப்பிக்குன்னா, நீங்கள் அவருடைய ஆலயம் அல்லது அவருடைய வாசஸ்தலம் என்பதை அந்த இரண்டாவது அதிகாரம் அந்த திறவுகோல் வசனமாக நீங்கள் தேவனுடைய ஆலயமாகவும் தேவனுடைய வாசஸ்தலமாகவும் இருக்கிறீர்கள். முதல் அதிகாரம் எதை சொல்லுது?
தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டம் அல்லது தேவனுடைய சுதந்திரம். ஒரு அல்லேலூயா செலுத்துங்கள். மறக்க கூடாது. அல்லேலூயா.